நாளில் செய்யும் வினைதானில் செய்யும் என்னை நாடி வந்த கோளில் செய்யும் கொடுங்கூற்றில் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் sri kuberun tv நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். இப்பொழுது நாம் இந்த கிரக நிலைகளை நாம் சித்திரை மாத பலன்களை, தமிழ் மாத பலன்களை நாம் சொல்ல இருக்கிறோம். கிரக நிலைகளை பார்ப்போம். சித்திரை மாதம் மொத்தம் முப்பது நாட்கள் உள்ளடக்கியது. மேஷ ராசியில் சூரியன் குரு பகவான் இருக்கிறார்கள். சந்திர பகவான் மிதுன ராசியில், கேது பகவான் கன்னி ராசியில், செவ்வாய் சனி கும்பத்தில் இருக்கிறார்கள். ராகு புதன் சுக்கிரன் மீனத்தில் இருக்கிறார்கள். கிரக மாறுதல்கள் என்பது உட்பட்டது. அதிலே குறிப்பாக பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மாலை மணி சுமார் அஞ்சு இருபத்தி ஒன்றுக்கு குரு பகவான் ரிஷப ராசிக்கு, மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இப்போ குரு பகவானுடைய நிலை அது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய் பகவான் உங்களுக்கு முதல் ஒன்பது நாள் சித்திரை ப ஒன்பதாம் தேதி மீனத்திற்கு சென்று பலனை தருகிறார். இருபத்தி ஒரு நாள் மீனத்தில் இருக்கார். புத பகவான் பொறுத்தவரையிலும் மூணு வாரம் மீனத்திலிருந்து கடைசி வாரம் மேஷத்துக்கு வருகிறார். சுக்கிர பகவான் முதல் பதினோரு நாள் மீனத்தில் இருந்து கடைசி வாரம், அதாவது கடைசி ரெண்டு வாரம் உங்களுக்கு சுக்கிர பகவான் மேஷத்திற்கு வந்து இடம் பெயர்ச்சி ஆகிறார். இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை. நாம் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் பனிரெண்டு ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது இந்த தமிழ் மாதம் சித்திரை மாத கிரகங்கள் என்பதை பார்க்கலாம் வாங்க. கும்பராசி அன்பர்களுக்கு வணக்கம். கும்பராசி காலபுருஷனுக்கு பதினோராவது ராசி. அவிட்டம் மூன்று நான்கு பாதங்கள், சதய நட்சத்திரம், பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. இந்த கும்பராசிக்கு அதிபதி சனி பகவான் ஆட்சி பீடத்தில் மூலத்திரிகோண வீட்டில் கும்பத்தில் இருக்கிறார். நல்லதா? சூப்பர். இல்லை, ராசிநாதன் சனி பகவான் ராசியில் இருந்தால் ஏழரை சனி. ஏழரை சனி முதல் ரவுண்டு பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். பத்தொம்பது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பாதை, இதுதான் பயணம்னு நல்லது செஞ்சுட்டு போவோம். ராசிநாதன் இல்லையா? இதால் பார்த்தீங்கன்னு சொன்னால் அவரை பொறுத்தவரையிலையும் இது சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனமைத்தருள்வாய் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். இது முதல் ரவுண்டு இருக்கிறவங்க கண்டிப்பாக செய்யணும். ரெண்டாவது ரவுண்டும் செய்யணும். செஞ்சால் நல்லது தான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களை பொறுத்தவரையிலையும் கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வாக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னு சொன்னால் இந்த மூணாம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் இப்போ நாலாம் இடத்துக்கு போயிட்டார். நாலாம் இடம் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக சிறப்பாக இருக்கும். மாத்துருஸ்தானம்னு சொல்லக்கூடிய இடம். அப்போ அந்த இடம் சிறப்பாகிறது. இந்த ரெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஒரு சில மைனஸும் இருக்குது, ஒரு சில ப்ளஸ்ஸும் இருக்குது. இப்போது மைனஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டில் ராகு இருந்தால் இந்த ஒரு சொல் வெல்லும் ஒரு சொல் கொல்லும்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. நேரம் நல்லா இருக்கும்போது வெல்லும், அது ஓகே. நேரம் சரியில்லைன்னா ஒரு சொல் கொல்லும். அதனால் ரொம்ப ஜாக்கிரதையாக பேசணும், ரொம்ப விழிப்புணர்ச்சியாக பேசணும். குடும்ப உறுப்பினர்கள், நட்பு வட்டாரங்கள், சொந்த பந்தங்கள் எல்லா இடங்களிலும் பார்த்து பேசுனீங்கன்னு சொன்னால் எந்த குறையும் கிடையாது. கொடுக்கல் வாங்கலில் கூட எச்சரிக்கையாக இருக்கணும். நம்மக்கிட்ட காசு இருக்குதுன்னா அடுத்தவங்ககிட்ட கொடுத்துடலாம், திரும்பி வரணுமே, வாங்கணுமே, அதானே பிரச்சனை. அதனால் ரொம்ப அதையும் கொஞ்சம் அதுலேயும் ஃபைனான்ஸு தொழிலாக செய்யக்கூடியவர்கள் இந்த கும்பராசி அன்பர்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் இருக்கணும். ப்ளஸ்ஸுன்னு பார்க்கும்பொழுது உங்களுக்கு குடும்பஸ்தானத்தில் ராகு இருந்தால் குடும்பத்தை ப விருத்தி பண்ணுவார் நல்லா சிறப்பாக. அதாவது திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் ஆகும், ஒரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா வருதுங்களா? குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், அது ஒரு இன்னொரு டிக்கெட் எக்ஸ்ட்ரா. அதை குடும்ப விருத்தி பண்ணுவார். இல்லை ஒரே குடும்பமாக இருந்தீங்க, இப்போ பிரிஞ்சு இன்னொரு இடத்துக்கு போகிறீங்க, பிரம்மாண்டம், அதை வந்து ரெண்டு குடும்பம் மாற்றுவார். இதுதான் இங்கே இருக்கிற ஒரு நிலைமை. சம்பாத்தியம் என்பது சிறப்பாக இருக்கும், பொருளாதார மேன்மை இருக்கும். அதாவது குடும்ப மேன்மை பொருளாதார மேன்மை இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பேசுங்க, பழகுங்க. மற்றபடி மூணாம் இடத்துல சூரியன் இருக்கார். அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏழாம் இடத்து அதிபதி. மூணில் இருக்கலாமா? இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். ஆனால் சனி பார்க்குறாரே, சனி பார்வையில் இருக்கிறதால வா அதாவது கணவனாக இருந்தால் மனைவி, மனைவியாக இருந்தால் கணவன், ஏழாம் இடம். அப்போ அவங்களுக்கு உடம்பு முடியாமல் போகும். அவங்க வேலை பார்க்குற இடத்துல வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை வரும், உடம்பு முடியாமல் போய் மருத்துவமனைக்கு செல்ல நேரிடும். அதுவும் பதினெட்டு நாள் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் குரு பா குரு சேர்ந்துருக்கார். கொஞ்சம் பிரச்சனை சால்வ் சால்வ் ஆகும், இல்லை சமாளிக்கப்படும். ஆனால் பதினெட்டு தேதிக்கு மேலே பிரச்சனை பெருசாக ஹெவியாகிடும். ஏன்னா சனி பார்வை வேகமாக பார்க்குறாரு, குரு வேறு ரிஷபத்துக்கு போயிடுறாரு. அப்போது வந்து கண்டிப்பாக இதையும் தாண்டி கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடு கூட வரலாம். கணவன் மனைவி, அதாவது கருத்து வேறுபாடு மட்டும் இல்லை, அவங்க மனைவி மனைவி வழி சொந்தங்கள் மூலம் கூட பிரச்சனைகள் வரணும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும். இந்த நாலாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது மாத்ருஸ்தானம், தாய் தாய் வழி சொந்தங்களால் அனுகூலம். தாய்க்கு இது வரைக்கும் உடம்பு நல்லா இல்லைனாலும் இப்போ அவங்க சௌகரியமாக நடமாட துவங்குவார்கள். தேக ஆரோக்கியத்தில் குறையில்லை. படிக்கிற பிள்ளைங்க நல்லா படிப்பாங்க. சொத்து பத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க வாங்குவீங்க. வீடு வாங்கணும், மனை வாங்கணும், சொ ஃப்ளாட்டு வாங்கணும், உங்கள் அபிலாஷை என்னவோ அந்த அபிலாஷை கண்டிப்பாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த நாலாம் இடம் சிறப்பாக இருக்கிறதால வண்டி வாகனங்களை, சுக்கிரனுடைய வீடு வேறு, அப்போ வண்டி வாகனங்கள் வாங்கணும், மாற்றி அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக வாங்குவீங்க, டெஃபினட்டாக வாங்குவீங்க. பழசை வச்சுட்டு புதுசு வாங்கலாம், இல்லை புதுசே கார் வாங்கக்கூடிய ஒரு நிலையும் வரலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த நாலாம் இடம் சிறப்பாக இருக்குது. ஏழாம் இடத்தை குரு பார்க்குறார். திருமண வயதில் இருக்கும் அன்பர்களுக்கு திருமணம் கைகூடி வரும், சிறப்பாக இருக்கும். அடுத்தது எட்டாம் இடம். எட்டாம் இடத்துல கேது இருந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிங்க. வெளிவட்டார பழக்க வழக்கம், நட்பு வட்டாரம், சொந்த பந்தம், அக்கம் பக்கம்னு நிறைய பிரச்சனை. நல்லது செய்யணும் போய் கெடுதல், உங்களுக்கே கெடுதல் ஆச்சு. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. எட்டாம் இடத்தை குரு பார்க்குறார். பதினெட்டாம் தேதிக்கு பிறகு எந்த ஒரு அசிங்கமோ அவமானமோ கண்டிப்பாக வராது. அதற்கு மாறாக உங்களுக்கு யோக பாக்கியங்கள், அதாவது அதிர்ஷ்ட வாய்ப்புகள் வரும். வரா கடன்கள் வசூலாகும். இன்சூரன்ஸ் பணம் கிளைமாகி கைக்கு வரக்கூடிய காலகட்டம். வாரிசே இல்லாத குடும்பங்களுக்கு உங்களை வாரிசாக நியமித்து அவங்களுடைய சொத்து பத்து நகை நட்டு லிக்விட் கேஷ் உங்கள் பேருக்கு மாற்றி எழுதக்கூடிய ஒரு விபரீத ராஜயோகம் வரும் அப்படின்னு சொல்லலாம். மொத்தத்தில் எட்டாம் இடம் சிறப்பாக இருக்குது. ஒரு இஎம்ஐ கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டீங்க, இப்போ ஈஸியாக இஎம்ஐ கட்டலாம். அந்த ஒரு பரிதவிப்பு, ஒரு ஆசிலேஷன் எதுவும் இருக்காது. அடுத்தது உங்களுக்கு ஒன்பதாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. பதினெட்டாம் தேதி வரைக்கும் வெளி வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தரும். தந்தையால் அனுகூலங்கள், தந்தை வழி சொந்தங்களால் ஆதாயம், ஆன்மீகத்தில் ஸ்பிரிச்சுவல் அதில் ஈடுபாடு காட்டுபவர்களுக்கு ந பல நன்மைகள் நடக்கும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளிநாடு கோயில் குளங்களுக்கு கூட போயிட்டு வரலாம். அது வந்து உங்களுக்கு ஒரு நல்லது செய்யும். ஆத்ம திருப்தியும் சந்தோஷமும் கிடைக்கும்.
அடுத்தது இந்த பத்தாம் இடம், இதை பற்றி ரொம்ப சொல்லிடணும். பத்தாம் இடம் ஒரு மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். சனி பகவான் பார்த்துருந்தாருங்க, தொழிலில் ஏகப்பட்ட உழைப்பு தேவைப்பட்டது. கடந்த மாதம்லாம் பார்த்தீங்கன்னா மாடு மாதிரி உழைச்சிங்க. எட்டு ஹவர் டியூட்டினா பத்து ஹவரா பன்னெண்டு ஹவர் வேலை பார்த்துட்டு திட்டு வாங்கிட்டு வந்தேன் நான் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்திருக்கும். ஏன்னு சொன்னால் சனி பார்த்தார், மேனாமினிக்காக வேலை பார்க்க முடியல. சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு கூட பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபோர்ட் அதிக ப தேவைப்பட்டது. இப்போவும் சனி பார்க்குறார். ஆனால் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு குரு பார்வையில் இருக்கிறதால அப்போ பத்தாம் இடம் என்பது சிறப்பு. வேலைக்காக முயற்சி பண்ணுங்க. இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கல, இல்லை தொழில் துவங்கணும்னு ஆர்வப்பட்டீங்க, கடன் கேட்டீங்க, கேட்ட இடத்துல கடன் கிடைக்கல. ஆனால் இப்போ எல்லாமே சாஸ்வதம், எல்லாமே நடக்க போகுது. புதுசாக தொழில் துவங்கணும்னு நினைக்கிறவங்க தொழில் துவங்கலாம். வேலைக்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு பார்த்தா கதவுகள் திறக்கப்பட்டு வேலைவாய்ப்பு கிடைக்கும். எந்த துறையில் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த துறையிலே கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை நான் எனக்கு ப்ரமோஷன் எதிர்பார்த்தேன், எனக்கு இப்போ இன்க்ரிமெண்ட் எதிர்பார்த்தேன், ட்ரான்ஸ்ஃபர் எதிர்பார்த்தேன், எதுவுமே நடக்கலை போன மாதம். ஆமாம், சனி பார்த்தது எப்படி நடக்கும்? இப்போ குரு பார்க்குறாரு. எதற்காக காத்திருக்கிறீங்களோ அந்த காத்திருத்தல் உங்களுக்கு இப்போ நீங்கள் சக்ஸஸ். ப்ரமோஷன் காத்திருக்கிறீங்களா, ப்ரமோஷன் பேனலில் வந்துடும். உத்தியோகத்துக்கு அதாவது ட்ரான்ஸ்ஃபர் கேட்குறீங்களா, ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சிரும். இல்லை இன்க்ரிமெண்ட் விட்டு போச்சு, இன்க்ரிமெண்ட் கிடச்சிரும். இல்லை மேலதிகாரி சக ஊழியர்கள்லாம் என்னை ஒரு மாதிரி உதாசீனப்படுத்துகிறாங்க, இப்போது உங்களை உட்கார வச்சு உங்களை கொண்டாடுவாங்க. ஏன்னா பத்தாம் இடம் சிறப்பாக இருக்குது. உங்களை எல்லாருமே வந்து உங்களை ஒரு என்ன சொல்கிறது ரெகக்னைஸ் பண்ணுவாங்க. உங்கள் உங்கள் திறமையை பாராட்டக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது பத்தாம் இடம் தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு நிலை இருக்கிறதால நிச்சயமாக சாதிக்கக்கூடிய ஒரு வல்லமை கண்டிப்பாக இருக்குது. உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்த்துட்டு இருந்தார், இப்பவும் பார்க்குறார். பதினெட்டாம் தேதி வரைக்கும் பார்க்குறார். எண்ணிய செயல் ஈடேறப் போகிறது, தொட்டதெல்லாம் தொடங்கப் போகிறது. இரண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு நல்லது நடக்கப் போகிறது. பன்னெண்டாம் இடம் குரு பார்வையில் இருக்குது. அயன சயன போகம் திருப்திகரமாக இருக்குது. நல்ல வேளா வேலைக்கு உண்டு உறங்கி பொழுதை இனிதாக கழிப்பீங்க. செலவுகள் இது வரைக்கும் அசுப செலவு சுப செலவு சேர்ந்து வந்தது. இப்போ குரு மட்டுமே பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறார். உங்களுக்கு சுப செலவு மட்டுமே ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் இந்த மாதம் தொழிலில் குரு ப பத்தாம் இடத்தை குரு பார்க்கிறது. சூப்பர். தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக கிடைக்கும். தொழிலில் ஒரு ஒரு சிலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். சிறப்பு, அது அனுகூலமான ஒரு அமைப்பு. ஒரு சிலர் தொழிலை வந்து இடத்த மாற்றக்கூடிய ஒரு நிலை இருக்குது. தொழிலையே நேச்சர் ஆஃப் ஒர்க்கே கூட மாற்றக்கூடிய ஒரு நிலை, தொழிலே மாறக்கூடிய ஒரு நிலையும் இருக்கலாம். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மாதம் இந்த கும்பராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எட்டு ஒம்பது பத்து சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் ரொம்ப எச்சரிக்கையாக இருங்க, காஷியஸாக இருங்க. சொந்த வண்டி வாகனங்களில் வேலைக்கு கூட போகாதீங்க. வேலைக்கு போங்க, வாடகை வண்டியில் போங்க. ஏன்னா வண்டி பாதியில் நின்று போய் பழுதாகும், அப்புறம் அதை ரிப்பேர் பண்ணியில் எடுத்துகிட்டு ஆஃபீஸ் போகணும். அப்போ அது போய் என்ன பிரயோஜனம்? இப்போ அதனால் ஸோ உங்களை பொறுத்தவரை கேஷ் டிரான்சாக்ஷன் வச்சுக்காதீங்க. அந்த உடம்பு முடியாமல் இருந்தால் கூட மருத்துவமனைக்கு செல்லக்கூடாது அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கிறது. மற்றபடி ஏன்னா போனீங்கன்னா அங்கே பேஷண்ட்டாக போய் ஒரு கட்சியில் அங்கே கண்டினியூஸாக பேஷண்ட்டாக மாறிடுவீங்க. அதுதான் அங்கே இருக்கிற நிலமை. மற்றபடி நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். இந்த நாலாம் இடத்து அதிபதி, அதாவது மூணாம் இடத்து அதிபதி ரெண்டில் செவ்வாய் இருக்கிற, அது ராகுனுடைய கண்ட்ரோலில் இருக்கார், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சகோதரர்களால் சகோதரர்களுக்கு இடர்பாடுகள் வரும், சகோதரர்களுக்கு பிரச்சனைகள் வரும். மற்றபடி துர்க்கையை வழிபாடு பண்ணுங்க, குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணா என்று சொல்லும் அளவுக்கு இந்த மாதம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு மாதமாக விளங்கப் போகிறது. நன்றி, வாழ்க வளமுடன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.